Hello friends, welcome to Ammani natural vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, shorts video நம்ம edit பண்ணாமல் நேரடியாகவே நம்ம எப்படி upload பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்ம edit பண்ணாமலே, edit ஆப்புக்குள்ளே போகாமலே நேரடியாக நம்ம இப்போ எங்கேயாவது ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அதை அப்படியே shorts எடுத்து போட்டு விட்டுடலாம் டக்குன்னு அப்படின்னா ஒரு செகண்டில் எப்படி நம்ம shorts video போடுறது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப ஈஸியாக நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். கற்றுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Ammani natural vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? இப்போ நாம் அப்படியே வந்து வீடியோக்குள்ளே போவோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு புரிய வரும். நான் ஏற்கனவே வந்து எப்படி edit பண்ணி shorts video கொடுக்கலாம், அதை வந்து இன்ஸ்டாகிராம், ஃபே ஃபேஸ்புக் இதிலெல்லாம் எப்படி நம்ம upload பண்ணுறது அப்படியெல்லாம் பற்றி சொல்லியிருக்கேன். இப்போ edit பண்ணோம் அப்படின்னா எல்லா ஆப்லேயும் upload பண்ணலாம். edit பண்ணாமல் நேரடியாக நம்ம யூடியூப்புக்குள்ளே போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு யூடியூப்பை வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. உங்களுடைய லோகோ வரும் இல்லையா, அதை வந்து பார்த்துக்கோங்க. இது எந்த லோகோவில் இருக்குது, ஏன்னா ரெண்டு மூணு சேனல் வச்சுருந்தீங்க அப்படின்னா லோகோ மாறும், சேனல் மாறி இருக்கும். அதனால் கரெக்டாக அந்த சேனலில் கொண்டாந்து வச்சுக்கோங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணோடனே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து edit பண்ணலை, நேரடியாக நம்ம வந்து இப்போது வீடியோ எடுக்கிறோம். இப்போ நான் வந்து லைனாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பாட்டில் வந்து வெறும் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து shorts-க்கு போயிருங்க. அதாவது ப்ளஸ் சிம்பிள் அன் அமுத்துனீங்க அப்படின்னா வீடியோவாக shorts-ஆன்னு கேட்கும். shorts-ஐ டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்படியே வந்து வீடியோ எடுங்க. கேமரா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி தான் பின்னாடி காட்டும். நீங்கள் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ரெட் கலரில் ரவுண்டாக ஒரு பட்டன் இருக்கும், அதை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா கேமரா ஓடும். அடுத்து நம்மளுக்கு அந்த அந்த வியூவை நம்ம ஃபோட்டோ எடுத்துட்டோம், அதாவது வீடியோ எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த வியூவுக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதை டச் பண்ணுங்கள், அது அப்படியே வந்து எடுக்கும். நம்மளுக்கு எவ்வளோ நிமிஷம் வேணுமோ அவ்வளோ நிமிஷம். மேலே பாருங்கள், ஒரு ரெட் கலரில் ஒரு கோடு ஓடிட்டே இருக்கும் பாருங்கள், அது ஃபுல்லாக ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுக்கு வேணாம் போதும் அப்படிங்கிறப்போ நம்ம கீழே உள்ள அந்த ரெட் கலர் பட்டனை டச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து அப்படியே நின்றும். வேணுங்கிறப்போ மறுபடியும் டச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓட ஆரம்பிக்கும். எத்தனை கிளிப்பிங் இருந்தாலும் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கிளிப்பிங் வந்து சேர்த்து இதில் வந்து நம்ம பதினஞ்சு செகண்டும் போடலாம், ஒரு நிமிஷம் வீடியோவும் நம்ம வந்து போடலாம். இந்த மாதிரி வந்து கிளிப்பிங்கை வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி சூப்பராக நம்ம வந்து shorts video போடலாம். இந்த shorts video இப்போ தான் நான் அந்த வீடியோ கொடுக்குறதுக்கு முன்னாடியே shorts video போட்டிருப்பேன் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். பார்க்கையில் கூட உங்களுக்கு edit பண்ணையில் அப்படி தெரியும்.
நான் அப்படியே தான் இப்போ எப்படி எடுத்தனோ அதை அப்படியே அப்லோட் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். சூப்பராக ரொம்ப அழகாக ஒரு கோர்வையாக ஒரு சினிமா பாட்டு வைக்கிறப்போ அவ்வளோ நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து எனக்கு தேவையான கிளிப்பிங் அது ஃபுல்லாக அந்த அறுபது செகண்ட் ஓடுற வரைக்கும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து Edit பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டு இருக்கும். அந்த சவுண்டு டச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன பாட்டு வேணுமோ அதை வந்து வச்சுக்கலாம். நான் வந்து சேவ் லிஸ்ட்லேயே ஒரு பாட்டு இருந்தது, நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தது, அந்த பாட்டையே நான் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ அந்த பாட்டை கொடுத்துட்டோம். அந்த பாட்டு வந்து பாதியிலேருந்து தான் ஓடிட்டு இருக்குது. நம்மளுக்கு ஃபஸ்ட்லேருந்தே வேணும், இல்லை நடுவுலேருந்து ஒரு மியூசிக்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு வேர்ல்ட்லேருந்து நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னா அதை வந்து ஸ்க்ரோல் பண்ணி தள்ளிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா முன்னாடி வேணும் அப்படின்னா முன்னாடி தள்ளுங்க, பின்னாடி வேணும்னா பின்னாடி தள்ளுங்க. அந்த மாதிரி அந்த கோடு கோடாக இருக்கும்ல, ஏன்னா அது வந்து அந்த மியூசிக்கோட சிம்பிள், அந்த பாட்டு பாடும் இல்லையா, அதோட சவுண்டோட சிம்பிள். அதை நம்ம கரெக்டாக முன்னாடி பின்னாடி தள்ளி கேட்டுக்கிட்டே நம்ம எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணி நிறுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு வேணுங்கிற இடத்துல அந்த பாக்ஸுக்குள்ளேயே அந்த பாட்டு வந்து நின்றும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதை வச்சுக்கலாம். இல்லை அந்த பாட்டு வேண்டாம் அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா டெலீட்னு ஒரு சிம்பிள் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த பாட்டு வேண்டாம் அப்படின்னா டெலீட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த பாட்டு நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து எனக்கு அதே பாட்டு இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக நான் வந்து டன் கொடுத்தாச்சு. இப்போ நான் வந்து அது வந்து சேவ் ஆகிடுச்சு. இப்போ நான் இதுக்கு வந்து லோகோ வைக்கிறேன். எப்போ நம்ம shorts உக்கும் லோகோ வைக்கலாம். சாரி, லோகோ இல்லை, தம்ப்லைன். தம்ப்லைன் நம்ம முன்னாடி எடுத்தோன்னே காட்டும் இல்லையா நம்மளுடைய யூடியூப்பில், அது மாதிரி தம்ப்லைன் வைக்க மேலே ஒரு பின் பென்சில் சிம்பிள் இருக்கும். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். இதை நீங்கள் எந்த இடத்துல எந்த ஒரு வியூ வேணும் அப்படிங்கிறத நம்ம தள்ளி தள்ளி கொண்டாந்து கரெக்டாக அந்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு முன்னாடி shorts இல் காட்டக்கூடிய தம்ப்லைன். shorts உக்கு மட்டும் இப்படி வைக்கலாம். லாங் வீடியோக்கும் நாம் தம்ப்லைன் தனியாக செட் பண்ணி தான் வைக்கணும். shorts உக்கு அவங்களே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாது shorts video எடுத்து போடுறதுக்கு. அவ்வளோ சீக்கிரமாக நம்ம வந்து shorts video எடுத்து போட்டுடலாம். இப்போ ஓகே, நான் தம்ப்லைன் வச்சு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் டைட்டில் நான் வந்து என்ன எழுதியிருக்கேன், my favourite plant அப்படின்னு எழுதியிருக்கேன். ஹேஷ்டேக்கில் நீங்கள் வந்து shorts, ஒய்டி shorts, வைரல் இப்படி எல்லாமே நீங்கள் வந்து எழுதிக்கலாம். எத்தனை ஹேஷ்டேக் வேணாலும் நூறுக்குள்ளே நம்ம வந்து எழுதிக்கலாம். எழுதி முடிச்சுட்டு அதையே பே காப்பி பேஸ்ட் பண்ணி கொண்டாந்து டேக்லையும் நீங்கள் வந்து அந்த இதை போட்டு விட்டுருங்க. அதாவது டிஸ்கிரிப்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம போட்டு விடணும். இதை ஏற்கனவே நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன், அதனால் ரொம்ப இதில் வந்து விளக்கலை. அதில் வந்து நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப டவுட்டாக இருந்தால் இதுக்கு கீழே நிறைய youtubetips video கொடுத்துருக்கேன் பாருங்கள். நீங்கள் ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ எனக்கு வந்து வீடியோவில் நான் வந்து மேலே வந்து டைட்டில் கொடுத்தாச்சு. வீடியோ வந்து இப்போ நான் பப்ளிக் பண்ணுறதுக்கு ப்ரைவேட்லேருந்து நான் வந்து பப்ளிக் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான், எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. சேவ்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா shorts video ரெடி. ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரோல் பண்ணி விட்ருங்க மேலேருந்து கீழே. ஏதாவது லாக் ஆகி நின்னா கூட அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஷார்ட்ஸுக்குள்ளே போயிருக்கா என்னங்கிறத பார்ப்போம். இப்போ நம்மளுடைய லோகோவை டச் பண்ணோம் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு வந்து ஹோம், வீடியோ, shorts அப்படியெல்லாம் இருக்கும். ஷார்ட்ஸுக்குள்ளே போனோம் அப்படின்னா நம்ம போட்ட shorts upload ஆயிடுச்சு, பப்ளிக் ஆயிடுச்சு. இப்போ பப்ளிக்கில் எல்லோரும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பாருங்கள், அப்படியே ஒரு கோர்வையாக இந்த பாட்டோடு சேர்ந்து அந்த பிக்சரும் சேர்ந்து அப்படியே வீடியோ எடுத்தது அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. இதை வீடியோவே நான் ஏற்கனவே இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ முடிஞ்ச உடனே அந்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே இந்த வீடியோவுடைய ஒரு முக்கியத்துவம் வந்து உங்களுக்கு புரியும். அதனால் கண்டிப்பாக அந்த shorts video பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச தகவல் தகவல்களை நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா Ammani natural vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேவா? உங்களுக்கு அடுத்து என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் கொடுங்க. நானும் வந்து அடுத்த வீடியோவை வந்து உங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.